தலைப்பு செய்திகள்.
காணாமல் போனோர் பத்தொன்பது பேர் கண்டுபிடிப்பு. டெங்கு அபாயம் மீண்டும் அதிகரிப்பு. கனடாவில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவங்கள், இரு இலங்கையர்கள் கைது. கிறிஸ் வழக்கிலிருந்து இரண்டாவது நீதிபதியும் விலகல். நாட்டின் பொருளாதாரம் இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில், ரணில் தெரிவிப்பு. கருங்கடல் போர் நிறுத்தம், ரஷ்யா நிபந்தனை.
இனி விரிவான செய்திகள்.
காணாமல் போனோரை கண்டறியும் ஆணைக்குழுவின் காணாமல் போனவர்களில் இதுவரை பத்தொன்பது பேரை கண்டறிந்துள்ளதாக ஆணைக்குழுவின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி தட்பரன் தெரிவித்துள்ளார். காணாமல் போனோரை கண்டறியும் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் நல்லூர் பிரதேச செயலகத்தில் புதன்கிழமை ஊடகவியலாளருக்கு இடம்பெற்ற கருத்தமர்வில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காணாமல் போனோரை கண்டறியும் செயலகங்களில் இதுவரை பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் மூவாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் படையினர் மற்றும் போலீசார் என பாதுகாப்பு தரப்பினராக காணாமல் போயுள்ளதாகவும் பதிவுகள் செய்யப்பட்டுள்ளன. அதில் ஆறாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரின் விசாரணைகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் பத்தாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பேர் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இரண்டாயிரம் ஆண்டிற்கு பின்னர் ஏழாயிரத்தி நானூற்றி ஆறு பேரும், இரண்டாயிரம் ஆண்டிற்கு முன்னர் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபது பேரும் காணாமல் போயுள்ளதாக ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிறைவு பெற்ற விசாரணைகளிலிருந்து பத்தொன்பது பேர் உயிரோடு இருப்பதனையும் கண்டறிந்துள்ளனர். அவர்களது விபரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அறிக்கையில் இணைத்துள்ளோம். அவை விரைவில் வெளிவரும். அதேவேளை இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஆறு பேர் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சான்றிதழ்களை பெற்றுள்ளனர். நானூற்றி ஏழு பேர் மரண சான்றிதழுக்கான சிபாரிசை பெற்றுள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால நிவாரணத்திற்கு நான்காயிரத்து நானூற்றி எட்டு பேர் விண்ணப்பித்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். மூன்று நாட்களுக்கு எட்டு மாவட்டங்களில் விசேட நுளம்பு ஒழிப்பு திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நுளம்பு ஒழிப்பு திட்டம் நுளம்பு அடர்த்தி அதிகமாக உள்ள கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, ரத்தினபுரி, மட்டக்களப்பு, திருகோணமலை, மாத்தளை மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் செயற்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வப்போது பெய்யும் மழை காரணமாக மீண்டும் டெங்கு பரவும் அபாயம் உள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது.
இந்த அவதான நிலைமையை கருத்தில் கொண்டு விசேட நுளம்பு ஒழிப்பு திட்டத்தை நாளை இருபத்தி ஒன்பதாம் திகதி நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. வீடுகள், பாடசாலைகள், பணியிடங்கள், தொழிற்சாலைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் பொது இடங்கள் இதன்போது சோதனை செய்யப்படவுள்ளன. தங்கள் வளாகத்திற்குள் நுளம்புகள் பெறும் இடங்களை அழிக்குமாறு சுகாதார பிரிவினர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இந்த ஆண்டு இதுவரை பதினோராயிரத்திற்கு மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் டொரண்டோ பகுதியில் கடந்த ஆறாம் திகதி மற்றும் எட்டாம் திகதியில் இடம்பெற்ற இருவேறு கொலை சம்பவங்கள் தொடர்பில் இலங்கை இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி நான்கு வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் யாழ்ப்பாணத்திலிருந்து வேலை வாய்ப்புக்காக கனடாவிற்கு சென்று அங்கு குடியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை சம்பவத்தின் பின்னர் அப்பகுதியிலுள்ள சிசிடிவி கேமரா அமைப்புகளை காவல்துறையினர் சோதனையிட்டுள்ளனர். அதன் பின்னர் குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்து சந்தேக நபர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது இருவரும் கனடாவில் நடந்த மூன்று கொலை சம்பவங்கள் மற்றும் பல சொத்து திருட்டு சம்பவங்களில் தொடர்புடையவர்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தேக நபர்கள் இருவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். குறித்த விசாரணையின் பின்னர் இருவரையும் ஏப்ரல் பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் நேற்று விசாரணையிலிருந்து விலகியுள்ளார். முன்னர் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். பின்னர் வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதன்போது தானும் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிசங்கவும் அறிவித்துள்ளார். அதன்படி வழக்குக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன்னிலையில் அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் பொருளாதாரத்தை அழித்த நோயாளி இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியா இந்த நாட்டின் நண்பன் என்றும் இந்த நாட்டின் தேவைகளுக்காக இந்தியா உள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ராஜகிரியவில் உள்ள இலங்கை மத்திய வங்கியில் நடைபெற்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பந்துல குணவர்தன எழுதிய இலங்கை பொருளாதாரத்தின் ஐந்து ஆயுதங்கள் என்ற புத்தகத்தை வெளியிடும் நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர்களான கரு ஜெயசூரிய மற்றும் மஹிந்த யாப்பா அபேவர்தன ஆகியோருடன் பல அரசியல்வாதிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நெடுந்தீவு கடற்பரப்பில் பதினோரு கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு ஒரு படகும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பதினோரு கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அனைவரும் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் அழைத்து வரப்பட்டு பின்னர் கடற்தொழில் மற்றும் நீரியல் வழங்கல் பிரிவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கைதான கடற்தொழிலாளர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தெலுங்கானா மாநிலம் நரசிம்லூர் ரங்காரெட்டி மாவட்டத்தில் அதிக அளவில் தக்காளி பயிரிடப்பட்டுள்ளது. தற்போது அறுவடை செய்யப்படும் தக்காளிகளை விவசாயிகள் விற்பனைக்கு கொண்டு செல்கின்றனர். அதிக அளவில் தக்காளி வரத்து ஏற்பட்டதால் அதன் விலை வெகுவாக குறைந்துள்ளது. மகாபூப் நகர் உழவர் சந்தைக்கு பெட்டிகளில் தக்காளி விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டது. முப்பது கிலோ எடையுள்ள ஒரு பெட்டியை நூறு ரூபாவிற்கு மேல் விற்க முடியவில்லை. இதனால் விவசாயிகள் தாங்கள் கொண்டு வந்த தக்காளி பழங்களை வீதியோரம் கொட்டிவிட்டு சென்றுள்ளனர். இதனை கால்நடைகள் சாப்பிட்டு வருகின்றனர். இதேபோல ஆந்திரா மாநிலத்திலும் தக்காளி விலை மிகவும் குறைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் அறுவடை செய்யாமல் நிலத்திலேயே அப்படியே விட்டுள்ளனர். தற்போது அனைத்து விவசாயிகளும் தக்காளிகளை பயிரிட்டுள்ளனர். இதனால் தக்காளி அதிக அளவில் வரத்து ஏற்பட்டு விலை குறைந்துள்ளது. விவசாயிகள் பலர் இதனால் விவசாயிகள் பலர் நஷ்டமடைந்துள்ளனர். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்த உத்தரவு காரணமாக உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும் என்றும் ஒவ்வொரு ஆண்டும் நூறு பில்லியன் டாலர்கள் அளவுக்கு வருவாய் ஈட்டிக் கொடுக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இது குறித்து பேசிய ட்ரம்ப், இது வளர்ச்சியை தூண்டும், நாங்கள் இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருக்கும் புதிய வரி விதிப்பு முறை ஏப்ரல் மூன்றாம் திகதி அமலுக்கு வருகின்றது. ஜனாதிபதி ட்ரம்ப் நீண்ட காலமாகவே வாகனங்கள் இறக்குமதி விவகாரத்தில் வரி விதிப்பது பற்றி பேசி வந்தார். மேலும் தான் ஆட்சிக்கு வந்ததும் இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்து இருப்பதன் மூலம் அமெரிக்காவில் வாகன உற்பத்தி அதிகரிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. தங்கள் மீது மேற்கத்திய நாடுகள் விதித்துள்ள சில பொருளாதார தடைகளை விலக்கினால்தான் உக்ரைனுடன் கருங்கடல் பகுதியில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என்று ரஷ்யா நிபந்தனை விதித்துள்ளது. இது குறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கருங்கடல் பகுதியில் பரஸ்பர கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தவிர்க்க உக்ரைனுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டுமென்றால் ரஷ்யா மீது விதிக்கப்பட்டுள்ள பல பொருளாதார தடைகள் நீக்கப்பட வேண்டும். குறிப்பாக அரசின் வேளாண் வங்கியின் மீதான தடை விலக்கப்பட வேண்டும். ஸ்விஃப்ட் சர்வதேச பண பரிமாற்ற முறையை பயன்படுத்த அந்த வங்கி அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னதாக உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பான புதிய பேச்சுவார்த்தையை அமெரிக்க ரஷ்ய பிரதிநிதிகள் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் நகரில் கடந்த திங்கட்கிழமை மேற்கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தையின் போது கருங்கடல் பகுதியில் மட்டும் ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நிறுத்தம் மேற்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த சூழலில் கருங்கடல் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யாவும் உக்ரைனும் ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்கா செவ்வாய்க்கிழமை அறிவித்தது. அதன் தொடர்ச்சியாக ரஷ்ய அதிபர் மாளிகை இந்த நிபந்தனையை விதித்துள்ளது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கடல் விமானம் ஒன்றில் பறந்த முதலாவது மனிதர் என்ற சாதனையை பிரான்ஸ் நாட்டினைச் சேர்ந்த ஹென்றி பாப்ரி என்பவர் நிலைநாட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பனிப்போர். பன்னாட்டளவில் அணுக்கரு ஆயுதங்களை கட்டுப்படுத்தும் திட்டத்தை ஐக்கிய அமெரிக்கா வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஹலப்ஜா நகரில் குர்திய இன மக்களுக்கு எதிராக இரசாயன ஆயுதங்கள் பாவிக்கப்பட்டதில் சுமார் ஐயாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்து இந்தோனேஷியாவின் சுமத்ராவில் இடம்பெற்ற எட்டு தசம் ஏழு ரிக்டர் அளவு நிலநடுக்கத்தினால் தொள்ளாயிரத்தி பதினைந்து முதல் ஆயிரத்தி முன்னூற்றி பதினாலு பேர் வரையிலானோர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.